பாருங்க மக்களே, நாங்கள் ஆதித்யநல்லூர் அகல அது அகல என்னமோ சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஆராய்ச்சி பண்ணி அந்த மண்பானை அதெல்லாம் கண்டுபிடிக்கிற இடம் அங்கே வந்திருக்கோம் மக்களே. சரி, எல்லாத்தையும் சுற்றி பார்க்குறோம். வருஷத்தில் நான் என் லைஃப்லேயே இதெல்லாம் பார்த்ததே இல்லைங்க. பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக இருக்குங்க பாருங்க. அப்படி ஆத்தங்கரைக்கு ஓரமாக சைடில் இதுவெல்லாம் அகல இது என்னதுங்க இது சொல்லுவாங்க, அகல ஆராய்ச்சி.
பொதுமக்கள் தாளி.
இது வந்து பொதுமக்கள் தாலி அப்படின்னா
பொதுமக்கள் தாளி. வயதானவர்களை பதப்படுத்தும் ஒரு பானை.
வயதானவங்களை பதப்படுத்தும் ஒரு பானையம்மா.
பதப்படுத்துறதுன்னு நான் சொல்ல மாட்டேன், வயசானவங்களை வைக்கிற பானை, அவ்வளவுதான்.
ஆ, ஐயோ சூப்பராக இருக்குது.
பானை.
இங்கே பாருங்க மக்களே, இதே தான் அங்கேயும் இருந்துச்சு. இங்கே பாருங்களேன், இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. இங்கே நல்லா தெளிவாக வச்சுருக்குறாங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, அதே தான் அந்த பக்கமாக வச்சுருக்குறாங்க.
இதானே தம்பி, உள்ள வச்சு அந்த மூடியை போட்டு மூடிடுவாங்க போல இருக்கு.
இங்கே பாருங்க.
அப்புறம் எதுக்கு அந்த குட்டி ஐட்டங்கள்?
அப்போ குழந்தைகளா
அது அவங்க பயன்படுத்தினதா இருக்கும்ப்பா. பயன்படுத்தின இதாக இருக்கும்.
ஆ இருக்கலாம் இருக்கலாம் இருக்கலாம்.
ஏன்னா அது ஃபுல் அண்ட் ஃபுல் நாகரிகம். இங்கே ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா இந்த என்னது,
ஆத்து இது ஓகே.
ஆமாம், அந்த நாகரிகத்தில் வர்ற விஷயங்கிறனால அந்த காலத்தில் பானை இது அவங்க பயன்படுத்தின ஃபுல் அண்ட் ஃபுல் மண்ணில் தான் இருந்திருக்கும்.
இங்கே பாருங்க, அவங்க பயன்படுத்தின பாத்திரங்கள் இது.
அதனால தான்.
அவங்கள வச்சுருந்த அந்த இறந்தவங்கள இதுக்குள்ளே தான் வைப்பாங்களாமா. பாருங்கள், இதுக்குள்ளே அங்கே இருந்த ஒரு அண்ணா இதைத்தான் சொன்னார். இதுக்குள்ளே வச்சு அது பாருங்க, அது மூடி அப்படியே இருக்குது பாருங்கப்பா, தெரியுதா? மேலே மூடி அப்படியே இருக்குது பாருங்க.
மூடி இருக்கு. மேலே பாரு, அந்த மேலே ஃபிட்டில் பாரு,
ஆ இருக்குது இருக்குது இருக்குது.
அது மேலே நடக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா அதோட பேலன்ஸ் இருக்கு.
ஆ பேலன்ஸ் இருக்குது. ஆமாம் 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 ஆமாம். இவ்வளோ அழகாக கட்டிங் பண்ணி எடுத்துருக்குறாங்க. சூப்பராக இருக்குது மக்களே.
இந்த அளவுக்கு பக்குவமா இருக்குங்கிறது அந்த அளவுக்கு.
ஆ இங்கே பாருங்க, இதிலேருந்து இந்த இதுக்குள்ளே இருந்து கிடச்ச பொருட்கள். இது என்ன ட்ரிபிள்
ட்ரிபிள் எங்கே? ட்ரிபிள் ட்ரிபிள் எட்ஜ்டு ஸ்வாடு, மூன்று முனை உள்ள கத்தி.
இந்த கீழே. ஓஹோ,
வீசஸ் சிங் சிங் தெரியாது. ஆக்ஸ்னா கோடாரி, ஸ்பேடுனா
தெரியாத குருவாலாக இருக்கலாம். ஆ ஆங்கர் ஹூக்கு.
நங்கூரம், நங்கூரம். டேகர்ஸ்னா கத்தி, ஸ்பியர் ஹெட்னா கூர்முனை உள்ள கூர்முனை, அவ்வளோதான். ஏரோ ஹெட்ஸ்னா அம்புக்கு முன்னாடி இருக்கிறது. சிசில்ஸ் அது என்னது?
சூப்பர்.
உளி.
கத்திரி. ஓ ஓஹோ, சல் தள்ளு.
சிசில்னா உளி. கத்திரியா கத்திரி. எடுத்துக்கோமா?
பாருங்க, டாக் பேங்கிள். இங்கே பாருங்க, இது என்னது? ஸ்ட்ரெயினர்.
மணி, டபுள் ஃபிஷ், பால். மக்களே, உங்களுக்காக மட்டும்தான் என்னோடய டைமை நான் ரொம்ப பாருங்க, நாங்கள் ஒவ்வொரு டைமும் இது பண்ணி நான் உங்களுக்காக மட்டுமே இந்த வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். உங்களுக்காக மட்டும்தான். நீங்கள் எனக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணணும். இங்கே பாருங்க, எந்தெந்த நாட்டில் இருக்குன்னு சொல்லி போட்டிருக்காங்களோ?
இல்லை, இந்த இடத்த பற்றின விஷயங்கள் இதில் இருக்கு.
ஓஹோ, சரி சரி, பார்த்துக்கோங்க.
இதே மாதிரி தாலிகள் எங்கெல்லாம் இருந்திருக்குன்னு பார்த்துருக்காங்கன்னா, தண்டிக்குடிங்கிற திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட்ல ஒன்று எடுத்திருக்காங்க.
ம். தள்ளி தள்ளி நில்லு.
அதே தண்டிக்குடி திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட்டு. இது கரூர் டிஸ்ட்ரிக்டில் கரட்டுப்பாளையம்ல. அதே மாதிரி திருப்பூரில் தோலம். வாவ், சரி, திருப்பூர் டிஸ்ட்ரிக்டில் அப்படி இருந்திருக்கு.
தள்ளிங்க, எப்போ தள்ளிக்கங்கப்பா.
தருமபுரியில் இருந்திருக்கு.
இந்த இது எடு.
கொடுமன்.
ஆ, ஓ, அது உள்ளே அந்த ஆ ஆ
எப்படி இருந்திருக்காங்க அவங்க இதாகி அதுக்குள்ள கோல்டெல்லாம் எடுத்திருக்காங்கம்மா.
ஆ, ஆமாம். அப்புறம் மனுஷர்கள் போட்டிருப்பாங்கல்ல. அப்புறம் இப்போ அது ஒரு சிலர் கழட்டுவாங்க, ஒரு சிலர் கழட்ட மாட்டாங்கல்ல.
கோல்டு டயடம் எல்லாமே.
இங்கே பாருங்க, அந்த பானைக்குள்ளே அதுலேயும் பாரு, எலும்பு கூட அப்படியே இருக்குது பாரு. அங்கே பாரு,
ஹோல்ஸ் ஓட்டையாயிருக்கு.
தொடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, தொடாமல் பார்க்க சொல்லியிருக்காங்க.
உடனே யார் பார்த்தா?
ஆஹா.
ஹலோ மாமா. ஹலோ மாமா, இங்க ஆதிச்சநல்லூர்ல இருக்கோம்.
மாமா.
ஆதிச்சநல்லூர்ல. அதே தான், அந்த அகழாய்வுக்கு தான், அகழ் ஆய்வுக்கு தான் அம்மா வந்திருக்கு.
என்ன எப்படி போறதுன்னு கேட்டு.
மக்களே, அகழாய்வு, இது பேர் வந்து அகழாய்வு.
ஆ இல்ல மாமா, கண்ணுக்கு தெரியற மாதிரியான இடத்துலயே தான் வச்சிருக்கேன் வண்டியை. உள்ள பாட்டி வேற உட்காந்துருக்காங்க. சரி மாமா. ம், நான் தானே ஓட்டுறேன். அங்கெல்லாம் அதெல்லாம் போக மாட்டேன் மாமா, நீங்க வேற. பாதி வழியில இது என்ன புதுசா இருக்குன்னு நினைச்சு கோயிலா இருந்தா நிக்க மாட்டாங்க. இது ஆதிச்சநல்லூர்னு வித்தியாசமா இருந்தனால. என்னன்னு மாமா? அப்படியா மாமா சொன்னாரா? சரி சரி, அவரு அதை பத்தி சொல்ல மாமா. நாங்களே ஆமாம்மா, கரெக்டு தான், கரெக்டு தான். அம்மா தான் தாமிரபரணி ஆற்றுக்கு போச்சு. ஆ.